இது பாருங்கள், ஒரு அருமையான இடம். வடசித்தூர் ஊருக்குள்ளேயே இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரெண்டு ரோடும் சேரும். பாருங்கள், அந்த பக்கம் காங்கிரீட் ரோடு பாருங்கள். அந்த பைக் நிற்கிறதும் காங்கிரீட் ரோடு, இந்த பக்கம் ரோடு பாருங்கள். ஒரு நாலரை சென்ட் வரும். பாருங்கள், அருமையான இடம். பாருங்கள், ரெண்டு பக்கம் காங்கிரீட் ரோடு, ரெண்டு பக்கம் காங்கிரீட் ரோடு. பாருங்கள், அருமையான இடம். பாருங்கள், அந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் தான் தார் ரோடு உங்களுக்கு. மெயின் தார் ரோடு அந்த பக்கம் வரும். மெயின் தார் ரோடு பாருங்கள், அந்த பக்கம் ரோடு. அந்த இடத்துல அந்த போர்டு தெரியுது ரோடுங்க, மெயின் ரோடு. அது பாருங்கள், அருமையான இடத்துல இருக்குது.
வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம்.
பாருங்கள், அருமையான இடத்துல இருக்குதுங்க. நாலரை சென்ட் இருக்குது. விலை நாலரை சொல்கிறாங்க. சென்ட்டுடைய ரேட்டு நாலரை லட்சம். பேசும்போது விலை குறையும், குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நாலரை லட்சம் தான் சொல்கிறாங்க. வடசித்தூர் இன்றைக்கி அஞ்சுலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் போகுது. இது மாதிரி டபுள் ரோடோடு கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டு பக்கம் காங்கிரீட் ரோடு, சென்டரில் இந்த இடம் இருக்குது. அருமையான இடம். வடக்கு பார்த்தும் இருக்குது, தெற்கு பார்த்தும் இருக்குது. ரெண்டு பக்கம் காங்கிரீட் ரோடோடு கிடைக்கிறது கஷ்டங்க. ரெண்டாவது மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அருமையான இடம். சென்ட்டு நாலரை தான் சொல்கிறாங்க. அதுலேயும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பேசும்போது. பாருங்கள், நல்ல இடம், விட்டுறாதீங்க. எல்லா சௌகரியம் இருக்குதுங்க. பாருங்கள், எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. ரெண்டு காங்கிரீட் ரோடு ப சென்டரில் ஊருக்குள்ளேயே இருக்குது. அது இந்த விலைக்கு கிடைக்கிறது கஷ்டம். பாருங்கள், நாலரை லட்சம் தான். பார்த்துட்டு சொல்லுங்கள்.